அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சங்கரியே சௌபாக்கியம் பெருக்கு, உன் சந்நிதியில் ஏற்றி வைப்போம் விளக்கு. சங்கரியே சௌபாக்கியம் பெருக்கு, உன் சந்நிதியில் ஏற்றி வைப்போம் விளக்கு. பொங்கல் வைத்து பூஜை செய்வோம் உனக்கு, பொங்கல் வைத்து பூஜை செய்வோம் உனக்கு. பொலிவும் தெளிவும் வழங்கிடுவாய் எமக்கு, பொட்டும் பூவும் வழங்கிடுவாய் எமக்கு. பொலிவும் தெளிவும் வழங்கிடுவாய் எமக்கு, பொட்டும் பூவும் வழங்கிடுவாய் எமக்கு. சங்கரியே சௌபாக்கியம் பெருக்கு, உன் சந்நிதியில் ஏற்றி வைப்போம் விளக்கு. திங்கள் அணிந்த திரிசூலித்தாயே, தீரமுந்தன் திருவருளால் நோயே. திங்கள் அணிந்த திரிசூலித்தாயே, தீரமுந்தன் திருவருளால் நோயே. பங்கத்தை ஏற்படுத்தும் வஞ்சப்பேயே, பங்கத்தை ஏற்படுத்தும் வஞ்சப்பேயே, அதை பறந்தோடச் செய்திடுவாய் நீயே, அதை பறந்தோடச் செய்திடுவாய் நீயே. சங்கரியே சௌபாக்கியம் பெருக்கு, உன் சந்நிதியில் ஏற்றி வைப்போம் விளக்கு. தங்கமணி முத்தாரம் சூட்டி, தலையில் ரத்ன கிரீடத்தை மாட்டி. தங்கமணி முத்தாரம் சூட்டி, தலையில் ரத்ன கிரீடத்தை மாட்டி. சிங்கார திருமுகத்தை காட்டி, சிங்கார திருமுகத்தை காட்டி, அருள் சிந்திடமா அபயகரம் நீட்டி, அருள் சிந்திடமா அபயகரம் நீட்டி, அருள் சிந்திடமா அபயகரம் நீட்டி. சங்கரியே சௌபாக்கியம் பெருக்கு, உன் சந்நிதியில் ஏற்றி வைப்போம் விளக்கு. ரங்கநாதன் அன்பு சகோதரியே, பவள ரதத்தில் வருகை தந்திடும் ஈஸ்வரியே. ரங்கநாதன் அன்பு சகோதரியே, பவள ரதத்தில் வருகை தந்திடும் ஈஸ்வரியே. சங்கடத்தை தவிர்க்கும் தயாபரியே, சங்கடத்தை தவிர்க்கும் தயாபரியே, கருணா சமுத்திரமாய் விளங்கும் மகேஸ்வரியே, கருணா சமுத்திரமாய் விளங்கும் மகேஸ்வரியே, கருணா சமுத்திரமாய் விளங்கும் மகேஸ்வரியே. சங்கரியே சௌபாக்கியம் பெருக்கு, உன் சந்நிதியில் ஏற்றி வைப்போம் விளக்கு. சங்கரியே சௌபாக்கியம் பெருக்கு, உன் சன்னதியில் ஏற்றி வைப்போம் விளக்கு. பொங்கல் வைத்து பூஜை செய்வோம் உனக்கு, பொங்கல் வைத்து பூஜை செய்வோம் உனக்கு. பொலிவும் தெளிவும் வழங்கிடுவாய் எமக்கு, பொட்டும் பூவும் வழங்கிடுவாய் எமக்கு. பொலிவும் தெளிவும் வழங்கிடுவாய் எமக்கு, பொட்டும் பூவும் வழங்கிடுவாய் எமக்கு, பொட்டும் பூவும் வழங்கிடுவாய் எமக்கு. சங்கரியே சௌபாக்கியம் பெருக்கு, உன் சன்னதியில் ஏற்றி வைப்போம் விளக்கு. நன்றி, வணக்கம்.